தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
என்னாச்சு மது, ஏன் இவ்வளோ கோவமா இருக்க? அம்மா ஏதாவது சொன்னாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உனக்கு என்னதான் மது பிரச்சனை? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
சொன்னால் மட்டும் என்ன ஆக போகுது?
ஏ மது, வீட்டில் யாராவது ஏதாவது சொன்னாங்களா என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் அந்த ராணி சித்தியால் தான்.
அத்தையா? அத்தை என்ன பண்ணாங்க?
ராதா மனோஜை பார்க்க வெளியே போயிருக்கா. அது ராணி சித்திக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் ராதாவை அடிச்சிட்டாங்க. அதை ஏன்னு கேட்டதுக்கு என்ன அடிக்க வராங்க.
ம், உன்னை அடிக்காம விட்டாங்களே.
ம், என்ன சொன்ன?
ஆ, அது ஏன் உன்னை அடிக்க வந்தாங்கன்னு கேட்டேன்.
நான் ராதாவுக்கு சப்போர்ட் பண்ணேன், அதனால தான்.
எப்போ பார்த்தாலும் இதவே பேசிக்கிட்டு இருப்பியாரா மது? அவ என்னனாலும் பண்ணட்டும், நீ கொஞ்சம் பேசாம தான் இரேன். அதான் ராதா கல்யாணத்துக்கு நாங்கள் பொறுப்புன்னு சொல்லிட்டோம்ல, அப்போ எதுக்காக நீ போய் அவங்க கிட்ட பேசுற?
அவங்க எதுக்காக அப்போ என்ன மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க?
சரி விடு, அத்தைக்கிட்ட நான் போய் என்னன்னு கேட்குறேன். இவங்க பஞ்சாயத்து எப்பதான் முடிய போதோ தெரியல.
இப்போ நீ என்ன சொன்ன?
நான் ஒன்றும் சொல்லலாமா?
சித்தி. ரிஷி.
ம், இவன் வேறயா?
என்ன ரிஷி, ஏதாவது வேணுமா? ஆஹா இல்லை சித்தி, வாங்க நம்ம போய் விளையாடலாம். விளையாடணுமா? ஆமாம். அதான் இனியா இருக்காளே, அவ கூட நான் டூ, அவ கூட தான் நான் விளையாட மாட்டேன் சித்தி. வாங்க நம்ம போய் விளையாடலாம். ரிஷி கண்ணா, சித்திக்கு வேலை இருக்கு. நீ வேணா சித்தப்பா கூட விளையாடுறியா? ம் சரி.
என்ன என்ன கோர்த்து விட்டுட்டா?
ரக்ஷன்.
ஆ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
உன் வேலை என்னதுன்னு எனக்கு தெரியும். இப்போ போய் கொஞ்சம் ரிஷி கூட விளையாடுறியா?
ஆ, அதெல்லாம் என்னால் முடியாது மது.
சித்தப்பா வாங்க நம்ம போய் விளையாடலாம்.
உன் கூட விளையாண்டு அன்னைக்கு பட்டதே போதும்டா சாமி, திரும்பவுமா ஆரம்பிக்கிற? பேசாம ரகுவை கோர்த்து விட்டுற வேண்டியதான். ரிஷி கண்ணா, நீ போய் அப்பாவை கூட்டிகிட்டு வரையா? நீ, நான், அப்பா மூணு பேர் விளையாடலாம், சரியா?
ம் சரி சித்தப்பா.
அப்பாடி, ஒரு வழியாக தப்பிச்சிட்டோம்டா சாமி.
டேய் என்ன அப்படியே எஸ்கேப் ஆயிட்டோன்னு நினப்போ?
ஆமாம், என்னாலெல்லாம் அவன் கூட போய் விளையாட முடியாதுப்பா. அவனை சமாளிக்க என்னால் முடியாது.
என்ன?
இல்லை, இன்னைக்கு பார்க்க நீ ரொம்ப அழகா இருக்கியா, அதான். I love you Madhu.
I love you too Rakshan.
ம்ம்.
அப்படியே உங்கள் அம்மா கிட்டேயும் பேசேன்.
என்னத்த பேச சொல்கிற?
அதான் ராதாவோட மேரேஜை பற்றி.
திரும்பவும் ஆரம்பிச்சிட்டாளா?
என்ன ரக்ஷன்?
சரி சரி, நான் பேசுகிறேன். ஆல்ரெடி வீட்டில் எல்லாருக்கும் சம்மதம் தான். அத்தை மட்டும்தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவங்கள நினச்சாதான் எனக்கு கோபமாக வருது.
அப்போ நினைக்காத.
சரி சரி, அத்தையை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ, இப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஏ அனு, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? ம், பார்த்தா தெரியல, கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். கோலம் போடுறியா? உனக்கு தூக்கம் வரல? இவ்வளோ வேகமாக எந்திரிச்சு கோலம் போட்டுட்டு இருக்கேன்னு சொல்கிறியே. ஏண்டி மணி என்ன ஆகுது? இவ்வளோ நேரம் தூங்கிக்கிட்டு இருக்க. இதில் என்ன வேற தூங்கலையான்னு கேட்குற. கார்த்திகை பிறந்துருச்சுல, விளக்கெல்லாம் போடணும். அப்போது வாசல் தெளித்து கோலம் போட வேணாம்? அதுக்கு இவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சு கோலம் போடுவியா? அடியே அனு, இதெல்லாம் ரொம்ப ஓவர்டி. ஏன் நீ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இல்லை? கஷ்டமா? எதுக்காக வித்யா அப்படி கேட்குற? இல்லை, நீ எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்குறீங்க, அதான் உங்களுக்கு கஷ்டமா இல்லை? சமையல் வேலையும் நீங்கள் தான் பார்க்குறீங்க. யார் யாருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கேட்டு கேட்டு செய்கிறீங்க. ஹெல்ப் பண்ணுறோன்னு சொன்னால் அதையும் வேணான்னு சொல்கிறீங்க. அப்போது உங்களுக்கு கஷ்டமா இல்லை? ஆமாடி அனு, வித்யா சொல்கிறது கரெக்டு தான். எப்படி உன்னால் மட்டும் இவ்வளோ வேலை பார்க்க முடியுது? அப்பா, என்னாலலாம் முடியாதுப்பா. இதில் அத்தை வேற உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ரிஷியை வேற சமாளிக்கணும். ஆமாம் ஆமாம், அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். இந்த ரிஷியவும் இனியாவையும் சமாளிக்கவே முடியலை. இதில் அம்மா வேற ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி அண்ணி, அதான் உங்களுக்கு கஷ்டமா இல்லையான்னு கேட்குறேன். அதெல்லாம் இல்லை வித்யா, அத்தை எப்போவுமே என்ன அப்படி தானே பேசிகிட்டு இருப்பாங்க. வேலை பார்க்குறது எனக்கு பழகிருச்சு. நீ சொல்கிறது கரெக்டு தான். ரிஷியை என்னால் சமாளிக்கவே முடியலை தான். என்ன பண்ணுறது, சமாளித்து தானே ஆகணும். அடியே அனு, சத்தியமாக என்னால் முடியாதுடி. ஏ அனு, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறியா? என்ன? எனக்கு வந்து சொல்லுடி. ஒரு கப் டீ மட்டும் போட்டு தாயேன். ம், இதுக்கு தானே இந்த பேச்சு. ஏ வித்யா, நான் டீ போட்டால் நல்லா இருக்காதுடி. அனு போடுற டீ எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் கேட்டேன். இப்போ தான் வாய்க்கிலேயே பேசினேன், அதுக்குள்ளே அன்னிக்கிட்ட டீ கேட்குறேன். அதை கூட நீ பண்ண மாட்ட பாரு. ம், போடி நீ. ஏன் அனு, ப்ளீஸ் டீ. சரி சரி, நான் போட்டு தரேன். அச்சோ, அப்போ நமக்கு ஆ அண்ணி அப்படியே எனக்கும் ஒன்று. இப்போ தான் யாரோ சொன்னாங்க, டீ கூட போட தெரியாதான்னு கேட்டாங்க. ஆ, அது யார்? யார் கேட்டது? வேற யார், நீ தான். என்னை மட்டும் சொன்ன? ஆ, நான் வந்து உனக்கு டீ போட போகிறாங்க, அதான் அப்படியே நானும் ஒன்று கேட்டேன். இல்லைன்னா நான்லாம் அண்ணியை வேலை வாங்க மாட்டேன்ப்பா. ம், அது சரிதாண்டி. ஏய், ரெண்டு பேரும் இப்படியே நின்று பேசிக்கிட்டே இருக்க போகிறீங்களா என்ன? வாங்கடி, ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே போகலாம். இந்த ரிஷி வேற எந்திரிச்சிருவான். ஆ ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு வாங்க போகலாம். இல்லைன்னா அந்த ரிஷி கத்தி ஊரையே கூட்டிடுவான். ஆமாம் ஆமாம். இவ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? யாருமே இல்லை. இதுதான் சரியான டைம். நம்ம பொண்ணோட மனசை மாற்றிட வேண்டியதான். ராதா, கூப்பிட்றது கொஞ்சமாவது காதில் கேட்குதான் பாரு, திமிரு பிடிச்சவ.
ராதா, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? பார்த்தா தெரியல, புக் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ராதா, அம்மாவை மன்னிச்சிருமா, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல. என்னாச்சு இந்த அம்மாவுக்கு? திடீர்னு வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா இனிமே உனக்கு பிடிச்ச மாதிரியே நடந்துக்கிறேன், சரியா? அம்மா நிஜமாவா சொல்கிற? இவங்கள நம்பலாமா வேணாமா? ஒன்றுமே புரியலை. என்னதான் சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். ராதா, நம்ம வெளியே எங்கேயாவது போகலாமா? ஆ சரிம்மா. ஆ அப்புறம் ராதா, அம்மா ஒன்று சொன்னால் கேட்பையா? ஆ சொல்லுங்கள். நீ இந்த வீட்டில் ரக்ஷன் ரகு பேச்செல்லாம் கேட்க வேணாமா? ஏன்னா அவங்க இந்த வீட்டிலேருந்து உன்னை துரத்தி விட தான் பார்ப்பாங்க. அம்மா சொல்கிறத கேளுமா ராதா. இப்போ நீ என்னதான் சொல்ல வர? இங்கே பாரு ராதா, இந்த கல்யாணம் உனக்கு வேணாம். உனக்கு அம்மா என்ன பண்ணாலும் நல்லது தான் பண்ணுவேன். அவனை பார்த்தாலே நல்ல பையன் மாதிரி தெரியல. வேணாமா ராதா, அந்த ரகு அனு எல்லாம் உன்னை வீட்டை விட்டு துரத்தி விட தான் பார்த்துட்ருக்காங்க. நம்ம எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்தோம்? அதெல்லாம் நீ மறந்துட்டியா என்ன? அம்மா அது அது வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு நான் அந்த மாதிரி இருந்தேன் தான். ஆனால் நான் இப்போ அப்படியெல்லாம் இல்லை. ஏன்னா ரகு மாமா அனு எல்லாம் ரொம்ப நல்லவங்க. இந்த பொண்ணு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாளே. ராதா, நீ சின்ன பொண்ணு, உனக்கு என்ன சொன்னாலும் புரியாது. அம்மா சொல்கிறேன்ல, கேளுமா ராதா. அந்த பையன் நமக்கு வேணாம். அவனை விட நல்ல பையனா வசதியான பையனா அம்மா பார்க்குறேம்மா. சொன்னால் கேளுமா ராதா, என் செல்லம்ல. அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. மனோஜ் ரொம்ப நல்ல பையன்தான். நீங்கள் தான் அவனை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ராதா, அம்மா இவ்வளோ தூரம் சொல்கிறேல்ல, கேட்க மாட்டா? இல்லை, நான் கேட்க மாட்டேன். எனக்கு மனோஜ் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் வேறு பையன் பார்த்தாலும் நான் மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன். ஏ ராதா, இவ்வளோ நேரம் போனால் போதும்னு பேசிக்கிட்டு இருந்தால் ரொம்ப பேசுகிற நீ. நான் தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேனே. அம்மா, என்னோடய வாழ்க்கையை நினச்சி பார்க்க மாட்டீங்களா? உங்களுக்கு உங்கள் வரட்டு கௌரவம் தான் முக்கியமா? உங்கள் பொண்ணோட சந்தோஷம் உங்களுக்கு முக்கியமே இல்லையா? ராதா, என் பேச்சை கேட்பியா மாட்டியா? நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க போகிறது இல்லைம்மா. எனக்கு மனோஜை தான் பிடிச்சிருக்கு. நான் பேசிக்கிட்டே இருக்கேன், அவ பாட்டு எந்திரிச்சு போய்கிட்டு இருக்கா. ஏ ராதா, ஏ ராதா, நில்லுடி. அம்மா சொல்கிறத கேளு. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க போகிறதில்ல. எனக்கு மனோஜை தான் பிடிச்சிருக்கு. மாமா சொன்ன மாதிரி மனோஜை தான் மேரேஜ் பண்ணுவேன். உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரக்ஷனும் மதுவும் தான். நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் மது. என் பொண்ணவை எனக்கு எதிராக பேச வச்சிட்டேல, உன்னை என்ன பண்ண போகிறேன் மட்டும் பாருடி.